ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பாருங்கள் இன்றைக்கி எவ்வளோ கருவாடு இருக்குன்னு.
குறவு குறைக்கி.
எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க காலையில். அம்மா கருவாடெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க.
கொஞ்சம் குடுங்கி கொஞ்சம் குடுங்கி.
பாருங்க, இது வந்து துண்டு கருவாடாம்மா. எனக்கு பேரெல்லாம் தெரியாது, அம்மா சொன்னாங்க துண்டு கருவாடு.
நெய் மீன்,
இது வந்து வாழைக்கருவாடாம்மா.
வாழை கருவாடு, குதிரைவால் மீன்,
இது வந்து நெய் மீன். அதே மாதிரி ஒரு வாழை ஒன்று பெருசாக வாங்கியிருக்காங்க முழுசாக. அப்புறம் இது வந்து
எலும்பு வந்து கருவாடு, நெய் மீன் துண்டு,
நெய் மீன் எலும்பாம்மா. இது மூணும் எலும்பாம்மா.
நெய் மீன் எலும்பு,
இது குழம்பு வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இதுவும் வந்து வாழை கருவாடு துண்டு.
வாழைத்துண்டு,
பாருங்கள், இங்கே ஒரு எலும்பு இருக்குது. இதெல்லாம் வந்து எலும்பு, நெய் மீன் எலும்பாம்மா. இது வாழைக்கருவாடு. அப்புறம் வந்து இது என்னம்மா?
அது பால் சொரா மீன்.
பால் சோறாவாம்மா. இது என்ன கருவாடுன்னு தெரியலன்ட்டாங்க அம்மாவே. நான் மத்தியான்னு கேட்டேன், இல்லைன்னாங்க. ஆனால் ஸ்மெல் செம சூப்பராக இருக்குது. இது வந்து பால் சோறாவாம்மா. நான் இப்போ தான் பார்க்குறேன். இதெல்லாம் அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க.
वो जमाने में से कोई जमाना अलग है मच्छी।
இது வந்து நெய் மீன் கருவாடு. அதே மாதிரி இதுவும் வந்து நெய் மீன் எலும்பு. இன்னொன்று வாழைக்கருவாடு ஃபுல்லாக. இங்கே ஒன்று வாழைக்கருவாடு. எவ்வளோ கருவாடு பாருங்க. கருவாடு வீடியோ.
ये भी नहीं बुढ़ी है, सुबी डाली उसे नहीं डाली गीता को नहीं। अयो।